ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மிதுன லக்னத்திற்கு ராகுனுடைய சுயசாரம் பற்றிய பதிவு இது. இப்ப டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்கு போயிருக்காரு. கும்பராசியில சதய நட்சத்திரத்துக்கு. ஜூன் மாதம் 30ஆம் தேதி 2026 ஜூன் 30 வரைக்கும் சொந்த நட்சத்திரத்துல சுயசாரத்துல பலமாக இருப்பார். ஒரு அசுர ராகுவை நாம பார்க்க போறோம். நமக்கு ராகு நல்லவர் தான். நம்ம லக்னத்திலேயே ராகுனுடைய திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறது. 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானமான துளாராசியில சுவாதி என்பது ராகுனுடைய நட்சத்திரம். 9ஆம் இடமான கும்பராசியில பாக்கியஸ்தானத்துல சதயம் என்பதும் ராகுனுடைய நட்சத்திரம். அந்த சதயத்துல தான் இப்ப ராகு போயிட்டு இருக்காரு. அப்ப 9 அப்படின்னா பாக்கியம்னு அர்த்தம், அதிர்ஷ்டம்னு அர்த்தம். ஒரு பொதுஜன தொடர்பு, ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த வேலையில நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு, கௌரவம், வாய்ப்புகள், ஒரு வளர்ச்சிக்கான நம்முடைய திறமையை நாம் எவ்வளவு தூரம் நம்ம அதை கொண்டு போய் செய்யலாம் அப்படிங்கிறத சூழலை உணர்த்தக்கூடிய ஸ்தானம். பூர்வீகம் சம்பந்தப்பட்டது, தந்தை வர்க்கம் சம்பந்தப்பட்டது, மேல் படிப்பு சம்பந்தப்பட்டது, வெளிநாடு தொடர்பு சம்பந்தப்பட்டது, அந்நிய நபர்களின் பழக்கம் சம்பந்தப்பட்டது, இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்டது தான் 9ஆம் இடம். அப்படிப்பட்ட 9ஆம் இடத்துல ராகு பலம் பெறுகிறார் என்றால் உங்களுக்கு ராகுனுடைய திசையோ ராகுனுடைய புத்தியோ ராகுனுடைய அந்தரமோ நடந்தது என்றால் அவர் கொஞ்சம் அதில் ப்ராப்ளம் பண்ணும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது படிப்பு ஆகட்டும், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயமாகட்டும், பூர்வீகமாகட்டும், ஒரு தெய்வ அனுகிரகம், ஒரு குலதெய்வ கோயில் வேலை செய்கிறோம், மற்றும் படிப்பு மேல் படிப்பு படிச்சிட்டு இருக்கோம் அல்லது படிக்க முயற்சி பண்ணுறோம், இதுக்கெல்லாமே கொஞ்சம் ப்ராப்ளத்தை பண்ணக்கூடிய அமைப்பு இந்த டைம் மட்டும்தான். இப்போ உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ராகு திருவாதிரையில் கூட இருக்கலாம், சுவாதியில கூட இருக்கலாம், சதயத்தில் கூட இருக்கலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் அந்த மாதிரி ராகு இருந்து திசை நடத்தினால் நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டியதில்லை, நல்ல பலன் தான் நடக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். ஆனால் பூர்வீகம் மட்டும் செட் ஆகாது. ஆனால் திறமைகள், மதிப்பு, பொதுஜன தொடர்பு, உங்களுக்கு வாய்ப்புகள், அதுவும் கமிஷன் வகை, இந்த மாதிரியான கன்சல்டிங் வகை, இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ ஐடி லைனு, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கும். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் மட்டும் இந்த சதயத்தில் கும்பத்தில் ராகு இருக்கிறதுங்கிறது வந்து 12ஆம் இடமான, அதாவது கும்பத்துக்கு 12ஆம் இடமான மகரத்தின் பலனை செய்யும் அப்படிங்கிறது ஒரு சூட்சுமம். அப்ப நமக்கு 8ஆம் வீடாகுது இல்லையா மகரம். அப்ப 8ஆம் இடத்து பலனை செஞ்சா 9ஆம் இடத்தினுடைய பலன் வந்து நமக்கு தடையாகுது. அதனால மாற்றங்கள் செய்ய நினைப்பவர்களும் புது கல்வியில தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கவங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில தடை ஏற்படுது, பூர்வீகத்துல பிரச்சனை ஏற்படுது, அப்பா வகையில சங்கடம் ஏற்படுது, அல்லது அப்பாவுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுகிறது என்றால் உங்களுக்கு ராகு திசை புத்தி அந்தரம் சார்ந்து இந்த கோச்சாரம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அதனால நாம் அதுல முயற்சி பண்ணாம இருந்தாலே நம்ம பிரச்சனை இருக்காது. முயற்சி பண்ணி ஏமாற்றத்தை சந்திக்க வேணாம்ங்கிற விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த பதிவு. இப்ப இதே உங்களுக்கு வேற திசை கிரகத்தினுடைய வேற திசை புத்தி நடக்குதுன்னு வைங்க, இந்த ராகுவை பத்தி கவலைப்பட வேண்டியது, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு சின்ன சூட்சுமமோ அந்தரமோ கூட ராகுனுடைய பீரியட் நடந்தா கூட அப்ப வந்து நான் சொன்ன இந்த பாவ செயல்கள்ல வந்து நீங்க ஆர்வம் காட்டாதீங்க. ரெகுலர் ஒர்க்குக்கு போறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. புதுசா தொழில் ஆரம்பிக்காம இருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. உழைப்புக்கு அஞ்சாம வேலை செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுவே பரிகாரம். புதுசா செயல்பாடுகளை தவிர்த்துருங்க. உறவுகள் சார்ந்த விஷயத்துல அதிருப்தியான மனநிலை இருக்குது, ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னா நாம் அதை வந்து சகிச்சுக்கணும், இன்வால்மெண்ட்டை குறைச்சிக்கணும். இந்த சமயத்தில் போய் இப்போ ஒரு ரெண்டாம் திருமணம் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு தடையாகும். அதே மாதிரி மூணாவது குழந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சில செயல்பாடுகள் தவறாகும். அதே மாதிரி தகப்பனாருக்கு ப்ராப்ளம் ஆகும். ஸோ இது மாதிரி மிதுன லக்னத்துக்கு வேலை செய்யும் ராகு. உங்கள் ஜனன ஜாதகத்தில் ராகு எப்படி இருக்காருன்றது பார்த்து, இப்போ உங்களுக்கு ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே இருந்தால் படிப்புக்கு நல்லது பண்ணுவார் ராகு திசை நடக்கும்போது. ஆனால் உற்பத்திக்கோ ட்ரேடிங்க்கோ நல்லது பண்ண மாட்டார். இதே உங்களுக்கு 2ஆம் இடத்துல கடகராசிலேயோ, 6ஆம் இடத்துல விருச்சிக ராசியிலையோ, 10ஆம் இடத்துல மீன ராசியிலோ இருந்தார்னா அது தொழிலுக்கு நல்லது பண்ணுவார். இப்படி நாம ஜனன ஜாதகத்துல நம்ம பிறந்த ஜாதகத்துல ராகு என்ன மாதிரியான வலிமை பெற்றிருக்கிறாரோ அது சார்ந்துதான் நாம வந்து பயணிக்கணும்.
இப்போ ராகு வந்து இப்போ பிரம்மாண்டமாக செய்வார் அப்படின்ட்டு இப்போ 9ல ராகு இருக்கு, ராகு திசை வந்துருச்சு அப்படின்னா சொந்த தொழில் ட்ரேடிங்கோ மேனுஃபேக்சரிங்கோ பண்ணக்கூடாது. ஏன்னா 9ஆம் இடம் என்பது பாவ ரீதியாக 10ஆம் பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவம், 2ஆம் பாவத்துக்கு பிரச்சனைக்குரிய பாவம், 6ஆம் பாவத்துக்கும் அவ்வளவு சிறப்பில்லை. ஸோ ஒர்க்கு பண்ணிக்கலாம், அதுலேயும் ஸ்மார்ட் ஒர்க்கில் பண்ணிக்கலாம். அப்போ என்னென்ன பாவங்கள் நமக்கு சாதக பாதகம், அது எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத தான் நம்ம பிறந்த ஜாதகம் திசாபுத்தி கொடுப்பினை மூலமாக காட்டுது. நமக்கு என்னென்ன தொழில் செய்ய வேண்டும் என்கின்ற லக்ன கொடுப்பினையும் 10ஆம் பாவ விதி கொடுப்பினையும் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு அந்த திசாபுத்தி நடக்கும்போது வேலை செய்யும். ஸோ அந்த வகையில் இந்த ராகுவை பொறுத்தவரையிலே அகம் சார்ந்த நன்மைகள்னு எடுத்துக்கலாம். உறவுகளுக்கு நல்லா இருக்கு. அது திருமண உறவுகளாகட்டும், பாசமாக ஃபேமிலியில் பழகிறதாகட்டும், புதிய நபர்களோட பழகிறது, வெளிநாடு பிரயாணங்கள், தீர்த்த யாத்திரைகள், ஆன்மீக தொடர்புகள், மேல் படிப்புகள், இதுக்கெல்லாம் நல்லா இருந்தாலும் இந்த காலகட்டம் ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் இதில் தடை பண்ணுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வேற திசா புத்தி நடக்குது, ராகுவே எனக்கு நடக்கலைங்க, திசையிலும் புத்தியிலையும் அந்தரத்துலையும் இல்லைன்னா இந்த பாயிண்ட் தேவையில்லை. இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. யாருக்கெல்லாம் ராகு நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் 8ஆம் பாவமாக ராகு இயங்குவார். தடை, தோல்வி, திடீர் கஷ்ட நஷ்டங்கள் இதையெல்லாம் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை நம்ம ஜனன ஜாதகத்திலேயே ராகு கெட்ட ராகுவாக அமைந்து விட்டால் 8ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம், 12ஆம் இடம், அப்ப அதனுடைய தாக்கம் வீரியம் அதிகமாக இருக்கும். அதனால ஒரு கிரகம் நட்சத்திரம் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல போகிறது மிக மிக முக்கியம். அதுல இந்த பதிவில் நான் சொல்ல நினைக்கிறது, தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயத்துல செல்லக்கூடிய ராகு நமக்கு இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் புது காரியங்களுக்கும், அதாவது பாசம், நேசம், தந்தை வர்க்கம், பூர்வீகம், வெளிநாட்டு படிப்பு அல்லது மேல்கல்வி, இது எல்லாத்துக்குமே தடை செய்கிறார் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.